ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். சங்கடங்கள் தீர சதுர்த்தி வழிபாடு. சங்கடங்கள் தீர சதுர்த்தி வழிபாடு. முழு முதற் கடவுளாக இருப்பவர் விநாயகர். விநாயகர் என்ற சொல்லுக்கு தனக்கு மேலே வேறொரு தலைவன் இல்லாதவன் என்று பொருள். மீண்டும் சொல்றேன், கேட்டுங்க. விநாயகர் என்கிற சொல்லுக்கு தனக்கு மேலே வேறொரு தலைவன் யாருமே இல்லை அப்படின்றது பொருள். சரியா? விக்னங்களுக்கு அதிபதியான இவர் நாம் தொடங்கும் சுபகாரியங்கள் அனைத்தையும் இடையூறு ஏற்படாமல் நிறைவேற்றுவார். விநாயகரை வழிபடுவதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் சதுர்த்தி விரதம் மிகவும் சிறப்பானதாகும். சதுர்த்தியில் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவதால் கஷ்டங்கள் நீங்கி பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவார். வழிபடும் முறை வழிபடும் முறையை பத்தி பார்ப்போம். சரியா? சதுர்த்தி அன்று சதுர்த்தி அன்று காலையில் நீராடி விநாயகர் கோவிலுக்கு சென்று பதினோரு முறை வலம் வந்து வணங்க வேண்டும். இதுக்காக பிள்ளையார்பட்டிக்கு தான் போகணுன்ற அவசியம்லாம் கிடையாது. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க விநாயகர் கோவிலுக்கே சென்று விநாயகரை பதினோரு முறை வலம் வந்து வணங்குங்க. விநாயகருக்கு அருகம்புல், வெள்ளருக்கு ஆகியவற்றை மாலையாக தொடுத்து சாற்றி நித்தம் வழிபடலாம். விநாயகருக்கு நெய்வேத்தியமாக நாவல் பழம், கொய்யா, பேரிக்காய், கொழுக்கட்டை, சுண்டல் ஆகியவற்றை படைக்கலாம். விநாயகருக்கு படைத்த பிரசாதங்களை மட்டும் இரவு உணவாக உட்கொள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழங்களை உணவாக எடுத்துக் கொள்ளலாம். எப்படி பூஜை செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். சரியா? பூஜை அறையில் மாலை ஆறு மணிக்கு விநாயகருக்கு மிகவும் பிடித்த அருகம்புல்லையும் பூக்களையும் கொண்டு விநாயகரின் திருவுருவ படத்திற்கு அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். வலது கையில் சிறிது அருகம்புல் மற்றும் ஒரு ரூபாய் நாணயம் இரண்டையும் ஒன்றாக வைத்து இறுக மூடிக்கொள்ளுங்கள். விநாயகரை மனதார நினைத்து கொண்டு வாழ்வில் எல்லா வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் ஊற்றெடுத்து பெருகிக் கொண்டே செல்ல வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். மனநிறைவோடு சந்தோஷமாக வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் என்ன தேவையோ அனைத்தையும் அந்த விநாயகரிடம் கேளுங்கள். கையில் அருகம்புல்லையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்து வேண்டுதலை முடித்துவிட்டு ஓம் ஸ்ரீ மகா செல்வ கணபதியே போற்றி, ஓம் ஸ்ரீ மகா செல்வ கணபதியே போற்றி என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரித்துவிட்டு அதன் பின்பு உங்கள் கையில் இருக்கும் அருகம்புல்லை விநாயகரின் பாதங்களில் வைத்து விடுங்கள். இறுதியாக தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். முடிந்தால் இந்த பூஜையை முடித்துவிட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் விநாயகர் கோவில் உண்டியலில் போடவும். முடியாதவர்கள் நீங்கள் எப்போது கோவிலுக்கு செல்கிறீர்களோ அப்போது அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை விநாயகர் உண்டியலில் போட்டுவிடுங்கள். இதனால என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்ப்போம்.
சதுர்த்தியில் விர விரதம் இருந்து பூஜை மற்றும் வழிபாடு செய்தால் ஒரு வருடம் விர விரதம் இருந்த பலன்கள் கிடைக்கும். திரும்பவும் சொல்றேன் கேளுங்க. சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து பூஜை மற்றும் வழிபாடு செய்தால் நீங்கள் ஒரு வருடம் விரதம் இருந்த பலன்கள் கிடைக்கும் மற்றும் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். திருமணத்திற்காக காத்திருப்போர் இந்த விரதம் இருந்தால் திருமணம் நிச்சயம் நடக்கும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். தொழில் வியாபாரங்களில் இருப்பவர்களுக்கு வருமானம் பெருகும். குடும்பத்தில் இருக்கும் பொருளாதார கஷ்ட நிலை அகன்று ஓடிவிடும். தம்பதிகளுக்குள் ஏற்படும் பிரிவினைகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். இந்த நாளில் விநாயகர் பெருமானை வழிபட்டால் வளமான வாழ்வு கிடைக்கும் என்பது மிகப்பெரிய நம்பிக்கை. ஆகையால பக்தர்கள் அனைவரும் அருகில் உள்ள விநாயகருக்கு சென்று இப்போ நான் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆரோக்கியமான நிகழ்வினை, இந்த பதிவினை உங்கள் நண்பர்களுக்கும் சொந்த உறவுகளுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்கள் பெண் பிள்ளைகள் குடும்பத்தாருக்கும் தயவு செஞ்சு அனுப்பி வைங்க. நீங்கள் பெற்ற இன்பம் இவ்வையக பெறட்டும் என்கிற நல்ல எண்ணத்தோடு மனதார வாழ்த்துங்கள். அந்த சந்ததி உங்களை வாழ்த்தும். நம்ம தேகத்துக்கு மட்டும்தாங்க ஏற்ற இறக்கம், கோபம், தாமெல்லாம். ஆத்மா எல்லாமே வழிபட்ட முன்னோரை வணங்கும். ஆகையால உங்களுக்கு தெரிஞ்ச இந்த செய்தியை, இந்த லிங்கை மற்றவர்களுக்கும் அனுப்பி அவங்களும் அவங்களுடைய சந்ததியும் வளம் பெற பயன் பெற நீங்கள் மனதார வேண்டி அனுப்பி வைங்க. ஃபாலோ பண்ண சொல்லுங்க, சரியா? முடிஞ்ச வரைக்கும் நான் திரும்ப சொல்கிறேன், ரொம்ப தூரம்லாம் போய் விநாயகரை வழிபட வேண்டிய அவசியமே இல்லை. பக்கத்தில் இருக்க சின்ன கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோயிலுக்கு சென்று விநாயகரை நான் சொன்ன முறையை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு வளமான வாழ்வு கிடைக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.